அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஸதகல்லாஹுல் அதீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் ஒற்றைப்படை இரவுகளில் நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய அமல்களை எப்படி அமைத்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு வழிகாட்டலுக்காக நம்முடைய முன்னோர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், இந்த மாதிரி மேன்மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த 10 நாட்களை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்கின்ற விஷயத்தை நான் நினைவுபடுத்துவதற்காக இன்றைய தினத்தை பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். அதனால் வழமை போல இன்னைக்கு ஓதுனத்திலிருந்து ஒரு ஆயத்து அப்படின்னு நான் இன்னைக்கு சொல்லலை. அதனால் இன்னைக்கு இந்த விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக நான் அமர்ந்திருக்கிறேன். அதுபோல் நாளைய தினமும் இன்ஷா அல்லாஹ் அந்த ஒற்றைப்படை இரவுகளில் தனிப்பட்ட முறையில் நாம் அமல் செய்வதற்கு ஏதுவாக சில நல்ல பலனுள்ள நிறைய அடர்த்தியான நன்மைகள் உள்ள ஹதீசுகளில் ஆதாரபூர்வமாக வந்திருக்கக்கூடிய சில திக்ர்களையும் அந்த திக்ர்களுடைய பின்னணியையும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கிறேன். எனவே நான் இன்னைக்கும் நாளைக்கும் இந்த விஷயம்தான் நடக்குங்கிறத உங்களுக்கு நான் ஆரம்பத்திலேயே தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தோழர்களே, மகத்துவம் மிக்க இரவு என்று சொல்லப்படக்கூடிய லைலத்துல் கத்ர் என்பது 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த 1000 மாதங்கள் அப்படிங்கிறதுக்கு பொதுவாக நாம் ஒரு விளக்கம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் அல்லது சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். 83 ஆண்டுகள் 4 மாதங்கள் நின்று வணங்கினால் என்ன நன்மையோ அதை அல்லாஹ் அந்த ஒரு இரவில் நின்று வணங்குவதன் மூலமாக தருகிறான் என்று நாம் ஒரு மரபார்ந்த ஒரு விளக்கத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த வசனத்திற்கு இன்றைய தினம் என்னுடைய கண்ணில் வேறொரு விளக்கம் பட்டது. என்னுடைய 30-35 ஆண்டு கால அனுபவத்தில் நான் இந்த விளக்கத்தை இதுவரைக்கும் பார்த்ததில்லை, இப்போதான் முதல்ல பார்க்குறேன். அதனால் அதை சொல்லணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல 1000 என்பது 999க்கு அடுத்து 1001க்கு முன்னாடி இருக்கிற அந்த எண்ணிக்கையை குறிக்காதான். பொதுவாக நம்முடைய பேச்சு வழக்கிலேயே இந்த மாதிரி சில எண்ணிக்கைகளை நாம் சொல்லி எண்ணற்ற அப்படிங்கிற பொருளுக்கு நாம் அதை பயன்படுத்துவோம். நீ 1000 தடவை கேட்டாலும் சரி நான் தரமாட்டேன் அப்படிமோ, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? எத்தனை தடவை கேட்டாலும் தரமாட்டேன்னு அர்த்தம். அந்த 1000ங்கிறதுக்கு 999க்கு அடுத்து 1001க்கு முன்னாடி இருக்கிற அந்த அர்த்தம் கிடையாது. அதுக்கு நீ எத்தனை தடவை கேட்டாலும் தரமாட்டேன், நீ எத்தனை குட்டிக்கரணம் போட்டாலும் தரமாட்டேன் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்ப இப்படி ஒரு பேச்சு வழக்கு நம்மள்ட்ட இருக்குது இல்ல, இதே மாதிரியான பேச்சு வழக்கு அரபுகள்கிட்டையும் உண்டான். சில எண்ணிக்கைகளை அவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் அந்த எண்ணிக்கைக்கு அசல் அர்த்த நோக்கம் கிடையாது, எண்ணற்ற தடவை அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில இந்த இடத்துல சில முஃபஸிர்களுடைய கருத்துப்படி 1000 என்பதற்கு 1000 என்ற பொருள் கிடையாதான், எண்ணற்ற அப்படின்னு தான் அர்த்தம் வைக்கணுமா. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்னு அவங்க சொல்றாங்கன்னா, லைலத்துல் கத்ர் இரவு என்பது காலம் அனைத்தையும் விட சிறந்தது, மொத்த காலத்தையும் விட சிறந்தது அப்படிங்கிறாங்க. மொத்த காலம்ங்கிறது எவ்வளவு இருக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். மொத்த காலத்தினுடைய அளவு எவ்வளவு யாருக்குமே தெரியாது. அப்போ அவ்வளவு மகத்துவமிக்க ஒரு இரவாக இது இருக்கிறது என்கின்ற ஒரு பொருளிலேயும் சில அறிஞர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. இப்போ அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த இரவினுடைய மகத்துவத்தை நம்மால் அதனுடைய நீள ஆழ அகலத்தை புரிந்து கொள்ளவே முடியலை. அதனால தான் அல்லாஹ் இந்த இரவை திருக்குரானை அருள்வதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான். அப்ப திருக்குரான் எவ்வளவு அருள் வளமிக்கது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த லைலத்துல் கத்ரை சுத்தித்தான் நம்முடைய இந்த ரமலானுடைய செயல்பாடுகளே அமைந்திருக்கின்றன. அதிலேயும் குறிப்பாக இறுதி 10 நாட்களுடைய அந்த அமல்கள் என்பது இந்த லைலத்துல் கத்ரை முன்னிட்டே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதனால தான் அன்றைய இரவுல எந்த மாதிரி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகாட்டலை மேன்மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடிப்படையில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு விஷயம் கண்டிப்பாக பெற்றே ஆக வேண்டும், அதை தவிர்க்கவே முடியாது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, அதை பெற்றே தீர வேண்டும் என்கின்ற வேட்கையும் வெறியும் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அதை அடைவதற்கு அவர் எவ்வளவு விலை கொடுப்பார், அதை அடைவதற்கு அவர் எவ்வளவு சிரமங்களை தாங்கிக் கொள்வார், எவ்வளவு வலிகளை ஏற்றுக்கொள்வார், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு மாணவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாணவருக்கு தேர்விலே முதல் வகுப்பில் தேர வேண்டும் என்கின்ற இலக்கு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், வேட்கை வெறி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக அவன் நேரம் காலம் பார்க்காமல் படித்துக் கொண்டிருப்பான், உழைத்துக் கொண்டிருப்பான், கண்ணுறக்கம் பார்க்க மாட்டான், வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டான். அந்த இலக்கில் வெற்றி அடையும் வரை அவன் மிகுந்த சிரமத்தை ஏற்றுக்கொள்வான், மிகுந்த பிரயத்தனங்களை அவன் எடுத்துக்கொள்வான். நம்ம பார்க்கிறோம். அந்த சிரமங்களுக்கு பிறகு அவனுடைய தேட்டம் என்பது, அவனுடைய எதிர்பார்ப்பு என்பது கைகூடுவதை பார்க்கிறோம். அதே போல பாருங்கள், தன்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் குடும்பத்தை விட்டுட்டு போவாங்க, பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு போவாங்க. அதனால ஏற்படக்கூடிய பிரிவுகளை வலிகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு வேறு இடத்தில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அவங்களுடைய நோக்கம் என்பது குடும்ப பொருளாதாரத்தை முன்னேற்றுவது அப்படின்னு இருக்கும்போது அதற்காக எந்த விலையும் கொடுப்பதற்கு தயாராகிறார்கள். இளமை காலத்தை எல்லாம் அவர்கள் எங்கெங்கோ துளைக்கிறார்கள். ஒன்றை கண்டிப்பாக நாம் பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்காக எதையும் இழக்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கிறோம். லைலத்துல் கத்ர் என்பது கண்டிப்பாக அடைந்தே தீர வேண்டியது. அதற்காக நாம் எதையும் இழக்கலாம், எதையும் விலையாக கொடுக்கலாம், எவ்வளவு சிரமம் வேண்டுமானாலும் படலாம். அப்படிங்கிறது தான் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். எனவே வரக்கூடிய அந்த 10 நாட்கள், குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகள், அந்த இரவுகளை மிகுந்த அக்கறையோடு நாம் அதை பயன்படுத்துவதில் உறுதியாக இருக்க வேண்டும். கொஞ்ச நேரத்தை கூட வீணடித்து விடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் அந்த ஒற்றைப்படை இரவுகளை கண்ணியப்படுத்துகிறோம், சிறப்புப்படுத்துகிறோம் என்கின்ற பெயரில் வெறுமனே விழித்திருத்தல் மட்டும்தான் நடக்கிறது, அல்லது கதை பேசுதல் நடக்கிறது, அல்லது வண்டி எடுத்துக்கிட்டு ரோட்ல தாறுமாறா சுத்துறது நடந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் வச்சு காப்பாற்றணும். நம்ம பிள்ளைங்கள்ல நிறைய பேர் இந்த மாதிரி நல்ல நாள்கள்னால விபத்துல வேற சிக்கிறாங்க. அதனால தயவுசெய்து இப்பவுமே நான் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன், இந்த காலங்களில் வண்டியை எடுத்துட்டு போகாதேன்னு சொல்லுங்க பிள்ளைங்களை. ஒவ்வொரு வருஷமும் நான் இதை சொல்றது பழக்கம். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒத்தப்பட ராத்திரி வந்துருச்சுன்னு சொன்னா இதை மக்கள்கிட்ட இதை அறிவிப்பு செய்யறது பழக்கம், என்னுடைய பழக்கம். ஏன்னா பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், கூட 4 பேர் சேர்ந்த உடனே அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, கடைசியில அவங்க என்ன செஞ்ச நம்மளை தவிக்க விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால தயவு செய்து பிள்ளைகள்கிட்ட நீங்க எல்லாருமே என்ன செய்யுங்க, கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுங்க. தயவு செய்து பெருநாள் முடிகிற வரையும் வண்டி எடுக்காதேன்னு சொல்லுங்க. ராத்திரி நேரத்தில் வண்டி எடுக்க வேணாம்னு சொல்லுங்க தயவு செய்து. அப்போ இந்த மாதிரி இந்த இரவுகள் பெரும்பாலும் விழித்திருத்தலில் நன்மைகளை தேடுவதில் கழிய வேண்டும். ஆனால் நன்மைகள் தேடுவதில் என்பது மிக குறைவானதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய இடத்துல நாம பார்க்கிறோம், அது கிட்டத்தட்ட ஒரு எப்படி போகுதுன்னு சொல்லி சொன்னா ஒரு திருவிழா மனோபாவத்திலே நாம் இதை கழித்துக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து நாம் அப்படி இருந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்கிறேன். நம்முடைய முன்னோர்களை பொறுத்தவரை இந்த 10 நாள் விஷயத்தில் எவ்வளவு அக்கறை செலுத்துவார்கள் என்றால், இதை முன்கூட்டியே தேட ஆரம்பித்து விடுவார்கள். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அந்த 10 நாட்களுக்காக அது வருவதற்கு பல மாதங்களுக்கு முன்னிருந்தே அவர்கள் தேட ஆரம்பித்து விடு. என்னைக்கு வரும் இது, எப்பொழுது இந்த 10 நாட்கள் வரும் என்று அவர்கள் கிடையாய் கிடந்து கொண்டிருப்பார்கள். எப்படி ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற ஒரு சாமானிய மனிதர் அங்க போய் இறங்கின உடனே அடுத்து வர்ற நாளை என்ன ஆரம்பிச்சிருவான் பார்த்தீங்களா? போய் இறங்கின உடனே அடுத்து எப்போ ஊருக்கு போகணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஒவ்வொரு நாளும் அவனுக்கு தேதியை கிழிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பான். இப்போ அந்த மாதிரி இந்த 10 நாட்களுக்கு தேடி அவர்கள் மாதக்கணக்கில் இருப்பார்கள். கவுண்ட் டவுன்ல இருப்பாங்க அவங்க. இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளன்னைக்கு வரும், இன்னும் 70 நாள் இருக்கு, இன்னும் 50 நாள் இருக்கு அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டிருப்பார்கள். எனவே மாதக்கணக்காக இந்த 10 நாட்களை அவர்கள் தேடுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நாட்களை தேடி பல மாதங்களாக அவர்கள் காத்திருப்பார்கள் முன்னோர்கள். அப்படி அவர்களுக்கு இந்த நாட்கள் கிடைத்து விடுமையானால் அதை பிறர்க்கரிய பெரும் பாக்கியமாக அவர்கள் கருதுவார்கள். வரலாறுல சில பேரை பார்க்கிறோம், கிட்டத்தட்ட பெருநாட்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பார்களோ அந்த மரியாதையை இந்த 10 நாட்களுக்கு கொடுப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பெருநாட்களுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை கொடுப்பாங்க. சில பேர் இந்த இரவுகள்ல புது ட்ரெஸ் போடுவாங்களாமா, தினந்தோறும் இந்த 10 நாட்களுக்காக குளிப்பார்கள் என்று வருகிறது. என்ன காரணம் அப்படின்னா, இது லைலத்துல் கத்ரை சுத்தி தான் எல்லாமே. அன்றைய தினம் வானவர்கள் மிக அடர்த்தியாக இந்த பூமிக்கு வருவார்கள். எனவே நாம என்ன செய்யணும்? சுத்தமா இருக்கணும், நாம புத்தாடை புனைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புல மிக விலை உயர்ந்த ஆடைகளை எல்லாம் சில அறிஞர்கள் வாங்கி அணிவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த நாள்ல அணியறதுக்குன்னே சொல்லி ஒரு ட்ரெஸ் வச்சிருப்பாங்களாம். அந்த ட்ரெஸ் அன்றைக்கு அணிந்து முடிந்ததற்கு பிறகு மறுபடியும் அதை சுத்தம் செய்து சலவை செய்து அப்படியே மடிச்சு வச்சிருவாங்களாம் அடுத்த வருஷம் அன்னைக்கு போடுறதுக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அப்போ அவ்வளவு தூரம் இந்த நாட்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தமீமுத்தாரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிஞர் இருந்தார்கள். அவங்க சொல்றாங்க, அவங்கள பத்தி இன்னொரு அறிஞர் சொல்கிறார், கிட்டத்தட்ட அவர் இந்த நாட்களுக்காக அணிவதற்கு அவர் ஒரு மேலாடையை விலைக்கு வாங்கினார். அந்த மேலாடையினுடைய விலை என்பது 1000 திர்ஹம். அதை அவர் அன்றைக்கு அணிவார்.
அணிந்து விட்டு அதை அப்படியே எடுத்து வைத்து விடுவார். இருக்கிறதுலேயே மிக காஸ்ட்லியானது அணியணும், மிக சிறந்தது அணியணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்கிட்ட இருந்துச்சு என்பதாக வேறு சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நடைமுறையை பார்க்கிறோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, பிற 24 அன்றைக்கு குளிப்பார்கள். அன்றைய தினம் அவர்கள் புத்தாடை அணிவார்கள். ஏன் 24 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 24ல சில வேதங்கள் இறங்கி இருப்பதாக சில தகவல்கள்லாம் வருது. அப்ப ஏதோ அந்த ஒரு கனெக்ஷன்ல அந்த 24வது நாளை அவர்கள் சிறப்புப்படுத்துவதற்காக இப்படி செய்வார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதுபோல தாங்கள் தயாராகுவது மாத்திரமல்ல, அந்த நாட்களை பயன்படுத்துவதில் தங்களுடைய குடும்பத்தாரும் இணைய வேண்டும் என்று ஒவ்வொரு மேன்மக்களும் விரும்புவார்கள். அதனால வீட்டில் உள்ளவங்களை எல்லாத்தையும் எழுப்பி விடுவாங்க. இந்த விஷயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக அதை கருதுவார்கள். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரமலானுடைய காலங்களில் வந்து அவர்கள் நின்று வணங்குவார்கள். அதே நேரத்தில் 10வது அந்த இறுதி 10 நாட்கள் வந்து விட்டால் குடும்பத்தாரையும் சேர்த்து எழுப்பி விடுவார்கள் என்று வருகிறதோ, அதுபோல அறிஞர்களும் மேன்மக்களும் தங்களுடைய குடும்பத்தாரை, தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புள்ள குட்டிகளை, வேலைக்காரங்க உட்பட எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, எழுப்பி விடுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் இந்த 10 நாட்களில் என்று சொல்லி அதற்கான வேலைகளை செய்து கொடுப்பார்கள் என்பதாக அதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாட்களில் அதிகமான இபாதத்துகள் ஈடுபடுவாங்க. பெரும்பாலும் அறிஞர்கள் வந்து அறிவு போதனையில் வருஷ காலம் ஃபுல்லாக ஈடுபட்டிருப்பாங்க, நம்ம பார்க்கிறோம். ஆனால் ரமலான் வந்து விட்டால் போதனை பணியை எடுத்து மூட்டை கட்டி வைத்து விடுவார்கள். ரமலான்ல தாலீம் கிடையாது, ரமலான்ல கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். நாம தான் இன்னைக்கு உட்கார்ந்து பயான் பேசிட்டு உட்காந்துருக்கோம். ரமலான் வந்துட்டா இங்க கற்பித்தல் வேலை தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா நம்முடைய சலஃபுகள் முன்னோர்கள் என்ன செய்வாங்கன்னா, வருஷம் காலம் ஃபுல்லா என்ன செய்வாங்க, மக்களுக்கு கற்பிக்கக்கூடிய பணியை செய்வார்கள். ரமலான் வந்து விட்டால் கற்பித்தல் பணியை அப்படியே தூக்கி மூட்டை கட்டி வச்சிருவாங்க. எப்படி மதரசாக்கள் வந்து மற்ற காலம் ஃபுல்லா இயங்கும், கரெக்டா ஷாபான் 15 வந்துச்சுன்னு சொன்னா மதரசா மூடிடுவாங்க. அந்த கற்பித்தல் பணி அப்படியே நின்றும், முடிஞ்சு போயிடும். அதுக்கடுத்து ரம்ஜான்லாம் முடிஞ்சு ஷவ்வால் 15க்கு பிறகுதான் திறப்பாங்க. அந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய கற்பித்தல் பணியை, எழுத்து பணி, அதே மாதிரி போதனை பணி எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா ரமலான் வந்தால் ஏற கட்டி விடுவார்கள். கற்பித்தல் பணி கிடையாது. மாறாக அந்த ரமலான்ல என்ன செய்வாங்க அப்படின்னா ஒன்லி அமல், தஸ்கியா, தங்களை தாங்களே புறம் போடுவது, அமல்களில் ஈடுபடுவது, அந்த பணியில தான் ஈடுபடுவாங்க. அதுவும் இந்த 10 நாள் வந்து விட்டால் இன்னும் அதிகமாக அவர்கள் அமல் செய்வார்கள் என்பதாக பார்க்கிறோம். அதாவது இரவு முழுக்க நின்று வணங்குவது, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கத்தாதா என்று சொல்லி ஒரு பெரிய அறிஞர் இருந்தார்கள். அவங்கள பத்தி ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, பொதுவாக அவர்களுக்கு வருஷ காலங்கள்ல மற்ற மாதங்கள்ல 7 நாளைக்கு ஒரு தடவை ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பாங்களாம். அப்படின்னா மொத்த குர்ஆனை 7 பங்கா பிரிச்சு ஒரு பங்கு ஒரு நாளைக்கு ஓதுறது, ஒரு வாரத்துல ஒரு குர்ஆன் ஓதி முடிச்சிடுறது. இது அவர்களுடைய ரொட்டீன் பழக்கம், மற்ற காலங்களில் அவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய பழக்கம். அதுவே ரமலான் வந்து விட்டால் அவர்கள் 3 நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். அதுவும் இந்த 10 நாள் வந்து விட்டால் தினம்தோறும் ஒரு இரவில் ஒரு குர்ஆனை ஓதுவார்கள். உடனே நீங்க கேட்கக்கூடாது, 3 நாளைக்கு குறைவா குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு இந்த இடத்துல கேட்கக்கூடாது. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, 3 நாட்களுக்கு குறைவாக ஒருவர் ஓதுவாரேயானால் அவர் அதனுடைய பொருளை புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க. பொருளை புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, குர்ஆன் ஓதுற ஒவ்வொரு நேரத்திலையும் புரிஞ்சு புரிஞ்சுதான் ஓதணும்னு அவசியம் கிடையாது. புரியாம ஓதக்கூடிய ஒரு காலமும் இருக்குது. அதாவது வெறுமனே ஓதுதலில் மட்டும் என்ன செய்ய வேண்டும், ஈடுபட வேண்டும். ஓதுதலில் மட்டும். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்தை ஒருத்தர் சொன்னாலும் அதுக்கு 10 நன்மை இருக்குது அப்படின்னு ஹதீஸ் வருது. அப்ப எனவே அவர்கள் கல்வி அறிவோடு சேர்த்து புரிந்து ஓதுதல் என்பது மற்ற காலங்களில் நடக்கும். இந்த காலத்துல அவங்க முழுக்க முழுக்க அமல்ல மட்டும்தான் என்ன செய்வாங்க, கவனம் எடுத்துக்குவாங்க. என்ன செய்ய மாட்டாங்கன்னா கல்வி விஷயத்துல கவனம் செலுத்த மாட்டாங்க. அதனால இந்த காலத்தில் அவர்கள் வெறுமனே குர்ஆனை ஓதுவார்கள். அதனால ஒரு இரவில் ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். இது இந்த பழக்கத்தை நாம நிறைய அறிஞர்கள்ட்ட பார்க்க முடிகிறது. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் இரவு முழுக்க நின்று வணங்குறது, இரவுல குர்ஆன் ஓதுறது, இப்படியான ஒரு பழக்கம் உள்ளவர்களாகவே இருந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல இரவு தொழுகை விஷயத்திலையும் அவர்கள் மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள். சில அறிஞர்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. அவங்க சொல்றாங்க, ராத்திரில தொழுகிற இன்பம், அந்த இன்பம் மட்டும் இல்லைன்னா நான் இந்த உலகத்துல வாழவே மாட்டேங்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த டேஸ்ட் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் உலகத்துல இருக்கிறதுனாலதான் எங்களால இந்த உலகத்துல இந்த இன்னல்களை பொறுத்து கொண்டு வாழ முடிகிறது என்று சொல்கிறார்கள். அப்ப அப்படின்னா மற்ற காலங்கள்லயே அந்த டேஸ்ட் அனுபவிக்கிறவங்க இந்த 10 நாட்கள்ல இன்னும் எவ்வளவு அதிகமாக அவர்கள் இதை பயன்படுத்துவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்துல நான் நம்மிடத்தில் உள்ள ஒரு பலவீனத்தை நாம் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம நிறைய பேருக்கு இரவு தொழுகை தொழுவதில் சில பாரங்களும் சில சிரமங்களும் தெரிகின்றன, கஷ்டம் தெரியுது. அதுவும் ராத்திரில ஃபுல்லாக நிற்கணுமா, ராத்திரி முழிச்சிட்டு இருக்கணுமா, ரொம்ப நேரம் நிற்கணுமா அப்படிங்கிறது சில பேர்களால் வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதை பார்க்கிறோம். கொஞ்சம் நாம ரியலைஸ் பண்ணணும். எல்லா காலத்திலையும் நம்ம அப்படி செய்ய போறதில்லை, இந்த காலத்தில் செய்ய போகிறோம், அவ்வளவுதான். இந்த இடத்துல நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறார், அயானி கியாமுல் லைல், இரவு நேரத்தில் நின்று வணங்குவதற்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா தெரியுது, நான் என்ன செய்யட்டும்னு கேட்கிறார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களாம், கையதத்துக்க துனூபுக்க அப்படின்னாங்களாம், நீ செய்த பாவங்கள் உன்னை கட்டி போடுகிறது, அதுதான் உன்னால தொழ முடியல அப்படின்னாங்களாம். இன்னொரு அறிஞர்கிட்ட மிக தெளிவாக இந்த கேள்வி வந்திருக்குது. அவங்க சொல்றாங்க, இப்ராஹிம் பின் அத்ஹம் என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞர் அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறார், எனக்கு ராத்திரில தொழ முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுங்கன்னு கேட்கிறார். இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்களாம், நீ பகல் நேரத்தில் அல்லாஹ்வுக்கு பாவம் செய்யாத, அதான் மருந்து. நீ பகல் நேரத்தில் பாவம் செய்யாம பத்தியம் காக்கிறதா ராத்திரி நேரத்தில் உன்னை தொழுக வைக்கும் அப்படிங்கிறாங்க. நீ பகல் நேரத்தில் பாவம் செய்யாமல் இரு, ஏனென்றால் நீ பகல் நேரத்தில் பாவம் செய்யாமல் இருந்தால் அது உன்னை இரவு நேரத்தில் அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு முன்னால் உன்னை கொண்டு வந்து நிறுத்தும். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் நினைச்சுக்கிறாதீங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல போய் நிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் நினைச்சுக்கிறாதீங்க. அது வந்து மிகப்பெரிய பாக்கியம், அது மிகப்பெரிய கொடுப்பினை, அது மிகப்பெரிய அருட்பேறு. அது அந்த அருட்பேறு பாவம் செய்கிற ஆளுகளுக்கெல்லாம் கிடைக்காது. இப்ப அதனால இரவு வணக்கம் நமக்கு பாரமாக தோன்றுகிறது என்று சொன்னால் நாம் நம்மைத்தான் நொந்து கொள்ள வேண்டுமே தவிர வேற எதுவும் அதுக்கு மருந்து கிடையாது. அப்ப என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ்வுக்கு பாவம் செய்வதை நாம் குறைக்க வேண்டும், அல்லது அந்த சிந்தனையிலிருந்து வெளிவர வேண்டும். அதனால என்ன செய்யணும்னு சொன்னா, நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட நம்மை கட்டுப்படுத்தி கொண்டு நிற்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அது இந்த 10 நாட்களில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்பதை தயவு செய்து நான் உங்களுடைய கவனத்திற்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய மூத்த அறிஞர்கள், முன்னோர்கள், தாபியின்கள், சஹாபாக்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரமலானுடைய காலம் என்பது முழுக்க முழுக்க அவர்களுக்கு அமல்களின் அறுவடை காலம், அமல்களுக்கான அறுவடை காலம். அதுலேயும் இந்த 10 நாட்கள் என்பது முழுக்க முழுக்க வெறும் அமல்ல மட்டுமே அவர்கள் இருப்பார்கள், வேறு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. எனவே நாம் கிடைப்பதற்கரிய பாக்கியமாக இருக்கக்கூடிய இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த நோன்பில் இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் விரல் விட்டு நீங்கள் எண்ணுவீர்கள், போன வருஷம் கூட இருந்தவங்களே இத்தனை பேர் இல்லை அப்படின்னு உங்களை ஒவ்வொரு ஆளாலும் சொல்ல முடியும். அப்ப அவர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் ஏதோ ஒரு இடத்தில் அல்லாஹ் நம்முடைய தலைவிதியில் நன்மைகளை எழுதி வைத்திருக்கிறான் என்று பொருள்.
தயவு செய்து அதனால நாம் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த 10 நாட்களில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் நாம் இன்ஷா அல்லாஹ் நல்ல அமல்களில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அதனால தயவு செய்து பள்ளிவாசலுக்கு அமல் செய்யணுங்கிற நோக்கத்துல மட்டும் வாங்க. இங்கிருந்து வெளியில போகும்போது சுய தேவைகளுக்காக போய்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அல்லது அத்தியாவசிய தேவைகளுக்காக போய்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் எந்த நோக்கத்திற்காக இரவு தூக்கத்தை தியாகம் செய்துவிட்டு இருக்கிறோமோ அந்த நோக்கம் அடிபடக்கூடிய அளவுக்கு தயவு செய்து நம்முடைய எந்த ஒரு நடவடிக்கையும் பள்ளிவாசல்லையும் இருக்கக்கூடாது, பள்ளிவாசல் வெளியும் இருக்கக்கூடாது. இதை நாம் ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சுக்கிறணும், ஒரு வைராக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புரிஞ்சுங்களா? நான் ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, கடந்த கால அனுபவங்களிலிருந்து நான் சொல்கிறேன். கடந்த கால அனுபவங்கள் என்பது கசப்பான அனுபவங்களாக இருக்கின்றன. நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், தூக்கத்தை தொலைக்கிறார்கள். தூக்கங்கிறது சாதாரணமான விஷயமா? அதை தொலைக்கிறார்கள். எதுக்காக தொலைக்கணும்? அதை விட உயர்ந்த நன்மைகளுக்காக தொலைக்கலாம். ஆனால் நன்மை கிடைக்காமல் வெறுமனே தூக்கத்தை தொலைச்சு என்ன பிரயோஜனம்? அதனால நாம் பள்ளிவாசல்ல வந்து நல்ல காரியங்களில் ஈடுபட மாட்டோம், அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் என்று தெரிந்தால் நாம் வருவதை விட வீட்டில் உறங்கி விடுவது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தூங்குனோம்னா நாம யாருக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம்னு அர்த்தம்? 2 பேருக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம்னு அர்த்தம். 2 பேரும் என்ன செஞ்சிருவாங்க, அந்த பட்டோலைய மூடி வச்சுட்டு பேசாம உட்காந்துருவாங்க, எழுத மாட்டாங்க. அநேகமாக நம்முடைய பாவ கணக்கு என்பது பதியப்படாமல் இருக்கின்ற காலகட்டம் என்பது நாம் உறங்குகிற நேரமாகத்தான் இருக்கும். அதனால நாம் இங்க வந்து நாம் நன்மைகளை வீணடிப்பதை விட, நன்மைகளை நாம் இழப்பதை விட நாம் பேசாம உறங்கி விடுவது ரொம்ப நல்லது. அதனால நன்மைகளை சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு வைராக்கியம் இருந்தால் மட்டும் தயவு செய்து இந்த 10 நாட்களை நாம் மிகச் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற உறுதியை எடுத்துக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஆண்டு ரமதான் மாதத்தினுடைய மணிமகுடமாக திகழக்கூடிய அந்த லைலத்துல் கத்ரை யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறானோ, அந்த கொடுப்பினை யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறானோ, அல்லாஹ் நமக்கும் அந்த பிச்சையை போடட்டும் அப்படிங்கிறத நான் துவாவாக வைத்துக் கொள்கிறேன். இந்த ஒரு லைலத்துல் கத்ர் நமக்கு கிடைத்தால் அது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். எனவே அந்த விஷயத்தை நாம் மையமாக வைத்து நம்முடைய அமல்களை அடுத்தடுத்த காலங்களிலே நாம் அமைத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் அருள் பாலிக்க வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.